Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் செய்ய போகிறது முடி வளர்கிறதுக்கும் முடி ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் முடி அடர்த்தியாக வர்றதுக்கும் ஒரு ஹேர் பேக்கு. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹேர் பேக்கு செய்கிறதுக்கு செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் பறித்து எடுத்துக்கலாம். கூடவே ஒரு அலோவேரையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் கழுவி எடுத்துக்கலாம். அலோவேரா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி தோல் ரிமூவ் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ செம்பருத்தி பூவோட காம்பை ரிமூவ் பண்ணி மிக்சி ஜாரி போடலாம். செம்பருத்தி எல்லாம் அலோவேரா மிக்சி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஊற வச்ச ஒரு ஸ்பூன் வெந்தயம் போடலாம். இது நல்லா நைஸாக அரைச்சி வச்சு இது ஒரு பாத்திரத்தை மாற்றலாம். இப்போ இது தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். தலையில் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுதோ அந்த எண்ணெய் தடவினதுக்கப்புறம் தான் இது தடவணும். நான் ஹோம்மேட் ஆயில் தான் தடவி இருக்குது. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுற பாருங்கள். இதே மாதிரி ஸ்கால்ப்பையும் நல்லா தடவிக்கோங்க. அப்புறம் நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி முடி ஃபுல்லும் இந்த ஹேர் பேக்கை தடவிக்கோங்க. இப்போ முடி ஃபுல்லும் தடவி வச்சேன். இப்போ இது அரை மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்து வச்சேன். இதே மாதிரி இந்த ஹேர் பேக்கை வாரத்துக்கு 2 நாள் தடவினால் முடி நல்லா வளரத்துக்கும் ஷைனிங் ஆகிறதுக்கும் நல்ல அடர்த்தியாக வரத்துக்கும் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.